திறமையானவர்களுக்கும் தகுதியானவர்களுக்கும் கடந்த காலங்களில் முன்னுரிமை வழங்கப்படவில்லை என வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் ஹுனைஸ் பாறூக் தெரிவித்தார். வவுனியா மூன்று முறிப்பு பிரதேசத்தில் இடம்பெற்ற சுதந்திர தின நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
கடந்த காலத்தில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் அதாவது பதவிகளை வழங்கும் பொழுது அல்லது இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகளை வழங்கும் பொழுது கட்சி பேதங்களை பார்த்தார்கள். திறமைக்கும் அதற்கு பொருத்தமானவர்களுக்கும் கடந்த காலத்தில் முன்னுரிமை வழங்கப்படவில்லை. அதே போன்று இங்கு மக்களுக்கான ஏனைய பயனாளிகளை தெரிவு செய்யும் பொழுது, பயன் பயன் திட்டங்களை இந்த கிராமத்துக்கு கொண்டு வரும் பொழுது, ஏனைய விவசாய திட்டமாக இருக்கலாம் அல்லது ஏனைய மானியங்களாக இருக்கலாம், இந்த கிராமங்களுக்கு வரும் பொழுது இங்கு கட்சி சார்பானவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய இந்த அறுபத்தி ஏழாவது சுதந்திர தின நாளில் ஒரு நல்ல செய்தியை சொல்ல காத்திருக்கின்றோம். இதற்கு பிறகு இந்த வன்னி மாவட்டத்தில் பதவிகள் வழங்கப்படும் பொழுது, அதே போன்று நியமனங்கள் வழங்கப்படும் பொழுது, அதே போன்று பயனாளிகள் தெரிவு செய்யப்படும் பொழுது, அதே போன்று மக்களுக்கான நிவாரணங்கள் வழங்கப்படும் பொழுது நிச்சயமாக இங்கு எந்த பேதமும் முன்னிலைப்படுத்தப்பட மாட்டார்.